வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் மொழி தொடர்பாக ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கு இருக்குங்க. என்னன்னா, மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இருக்காங்களே, அவங்க திடீர்னு ஒரு முடிவை அறிவிக்கிறாங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தேர்டு லாங்குவேஜாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறிடுச்சு. ஹிந்தி மொழியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே இவங்கெல்லாம் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. நார்மலாக இந்த தேசிய கல்விக் கொள்கையுடைய நோக்கமே அது கிடையாது. இந்த மொழி கட்டாயம் அப்படின்னு சொல்லக்கூடாது. மகாராஷ்டிராவில் பாஜக கவர்மெண்ட் பண்ணது தப்பு தான். நீங்கள் கஸ்தூரி ரங்கன் கமிட்டி இருக்காங்களே, அவங்க தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஃப்ரேம் பண்ணது. அவங்க modi அவர்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை ஃப்ரேம் பண்ணும்போது தேர்டு லாங்குவேஜாக கண்டிப்பாக எல்லாரும் ஒரு மொழியை வந்து கற்றுக்கணும், அந்த மொழி டெஃபினட்டாக ஹிந்தியாக இருக்கணும் அப்படின்னு கஸ்தூரி ரங்கன் கமிட்டி ஃபஸ்ட்டு modi அவர்கள்ட்ட இப்படி தான் சொல்கிறாங்க. modi அதை அக்செப்ட் பண்ணிக்கல. இதுக்கும் காங்கிரஸ் ரெண்டு வாட்டி கொண்டு வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? காங்கிரஸ் கொண்டு வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலையும் தேர்டு லாங்குவேஜ் கட்டாயமாக படிக்கணும், அது ஹிந்தியாக இருக்கணும் அப்படின்னு தானே சொன்னாங்க. நம்மளும் அதே சொன்னால் அது தப்பு தானே. தேர்டு லாங்குவேஜை படிக்கணும், அந்த தேர்டு லாங்குவேஜ் மாணவர்கள் விரும்பக்கூடிய மொழியாக இருக்கணும், மாணவர்களே முடிவெடுக்கட்டும், ஏதாவது ஒரு இந்திய மொழியை அவங்கள படிக்கட்டும் அப்படின்னு அப்படி மாற்றினவர் பிரதமர் modi. அப்படி இருக்கும்போது மகாராஷ்டிராவில் இந்த ரூலை கொண்டு வந்திருக்க கூடாது. தேர்டு லாங்குவேஜாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிவிச்சதுனால தான் பிரச்சனை. ஸோ பிரச்சனை அப்படிங்கிறத மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. எதிர்ப்பு வருது அப்படிங்கிறதுனால ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. பிரச்சனை முடிஞ்சிருச்சு. உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இருபது வருடங்களுக்கு மேலாக அவங்கெல்லாம் பேசிக்கிறது கிடையாது. இப்போ ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வெற்றி பேரணி, வெற்றி கொண்டாட்டம், நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுனால தான் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ வெற்றி கொண்டாட்டத்தில் குதிச்சிருக்காங்க. வெற்றி பேரணியில் சில விஷயங்களை ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் பேசியிருக்காரு. அதை நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்து பதிவு போட்டிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா தமிழகத்தில் மொழியை வச்சு தானே பாலிடிக்ஸை திமுக தொடர்ந்து காலம் காலமாக பண்ணிக்கிருக்காங்க. பாஜகவினர் சொல்றாங்க, எப்பெல்லாம் தமிழகத்தில் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வருதோ, பொதுமக்கள் மத்தியில் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு அலை வீசுதோ, அப்போ அதை டைவர்ட் பண்றதுக்காக இந்த ஹிந்தி டாப்பிக்கை கொண்டு வந்துருவாங்க திமுக. பாருங்க, இப்போ கூட பாருங்க, லாக்அப் டெத்து, அஜித் குமாருடைய லாக்அப் டெத்து, சட்டம் ஒழுங்கு இஷ்யூ, இது மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப பீக்காக இருக்கு. மின் கட்டணம் உயர்வு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்காக மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசி ஹேஷ்டேக்கை போட்டு நோ ஹிந்தி இம்போசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. டைவர்ட் பண்ற பாலிடிக்ஸ் அப்படின்னு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பதிவுக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு? மொழி உரிமை போர் மாநில எல்லைகள்லாம் தாண்டி இப்போ மராட்டியத்தில் போராட்ட சூறாவளியாக சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம தமிழக பார்டர் எல்லாத்தையும் தாண்டி இப்போ மகாராஷ்டிராவுக்கு போயிருக்கு மொழி உரிமை போர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்பித்தால் தான் நிதியை ஒதுக்குவோம் அப்படின்னு அராஜம் அராஜகமாக நடந்துக்குது பாஜக கவர்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். தேர்டு லாங்குவேஜாக ஹிந்தியை தான் கட்டாயமாக நீங்கள் கற்பிக்கணும், அப்போ தான் நிதியை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு எப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னாங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி ஃபேக்கான நியூஸ் எல்லாம் பரப்பி விடக்கூடாது அப்படின்னு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதையும் பார்க்குறோம். ராஜ் தாக்கரே வந்து அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் கற்பிக்கப்படும் தேர்டு லாங்குவேஜ் என்ன? ஹிந்தி பேசும் மாநிலங்கள் பின்தங்கி இருக்குது, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் முன்னேறி இருக்கு. இப்போ ஹிந்தி பேசாத மாநிலங்கள் முன்னேறிய லெவலில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் ஏன் ஹிந்தியை திணிக்க பார்க்குறீங்க அப்படின்னு ராஜ் தாக்கரே பேசியிருக்காரு. அதுக்கு நான் முழு சப்போர்ட் பண்ணுறேன், அவர் கேட்ட கேள்வி கரெக்டு தான், இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. இப்போ பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, உத்தரப்பிரதேசம் போய் பாருங்க, அங்கே தேர்டு லாங்குவேஜாக மாணவர்கள் விரும்பக்கூடிய மொழியை வந்து அவங்க படிக்கலாம். தமிழ் மொழியெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் சொல்லிக் கொடுக்கப்படுது கல்வி நிலையங்களில், கொஞ்சம் கூகுள் பண்ணால் தெரியும் அப்படின்னு பாஜகவினர் செக்க வைக்கிறாங்க. திரும்பி திரும்பி நாங்கள் சொல்றது ஒன்று தான், திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு அலை வீசும்போது அவங்க டைவர்ட் பண்ணுறதுக்காக, திசை திருப்புவதற்காக ஹிந்தி டாப்பிக்கை எப்போதுமே கையில் வச்சிருப்பாங்க. இப்போ மறுபடியும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் கவர்மெண்ட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க, அதுக்கு எதிர்ப்பு அதிகமாக வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, அதை வாபஸ் வாங்கிடுறாங்க. பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஆனால் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமும் உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரேவுடைய ஃபாலோவர்ஸு பிரச்சனையை முடிக்கக்கூடிய எண்ணத்துல இல்லை. மகாராஷ்டிராவில் இயங்கக்கூடிய நான் மராத்தி கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மீது தாக்குதல் நடத்த இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. சில வீடியோக்கள்லாம் பார்க்க முடியுது. மராத்தி பேசாத நிறுவனங்கள் மீது தாக்குதல், கடைகள் மீது தாக்குதல், மராத்தி பேசாதவர்கள் மீது தாக்குதல், இது மாதிரி அங்கே உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரேவுடைய ஃபாலோவர்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ட்விட்டர் பதிவுக்கு கீழேயே ஒரு நபர் வந்து பதிவு போட்டிருக்காரு. Sir, please think about the Tamilians living in Maharashtra. மகாராஷ்டிராவில் வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலை குறித்து கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. இவங்க மராத்தி பேசாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே தாக்குதல் நடத்த நடத்தப்பட்டா என்ன பண்றது? This is going to backfire. நமக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. I do oppose Hindi imposition. ஹிந்தியை திணிக்கிறத நானும் எதிர்க்கிறேன். பட் ஆனால் seem to be going out of hand, கைமீறி போகிற மாதிரி தெரியுது மகாராஷ்டிராவில் நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. பொலிட்டிக்கலாக கவர்மெண்ட் வாபஸ் வாங்கினது உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரேக்கு பொலிட்டிக்கலாக கொஞ்சம் பெனிஃபிட், மக்கள் மத்தியில் ஓகே போராட்டம் நடத்தி எதிர்ப்பை தெரிவித்து வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே மீது சில பாசிட்டிவான அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் வந்திருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய இந்த இன்சிடென்ட்லாம் பார்த்து மக்கள் இன்னும் கோபம் அடைஞ்சிருவாங்க. உத்தவ் தாக்கரே ஃபாலோவர்ஸ் மேலேயும் ராஜ் தாக்கரே ஃபாலோவர்ஸ் மேலேயும் அப்பாவிகள் மீது எதுக்காக தாக்குதல் நடத்துறீங்க அப்படிங்கிறது ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரேக்கு அது பேக் ஃபயராக அமையும். ஸோ அப்படி தான் நிலைமை போய்க்கு இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.